சென்னை மெட்ரோ சிட்டி என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இங்கு பழமையான முக்கியத்துவம் வாய்ந்த பல புகழ்பெற்ற கோவில்கள் அமைந்துள்ளது பலருக்கும் தெரியாது. அதிலும் சென்னையில் அமைந்துள்ள அம்மன் கோவில்களை எண்ணி முடியாது. அந்த அளவிற்கு அம்மன் வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் நகரமாகவும் சென்னை உள்ளது. சென்னையில் சாலையோரங்களில், தெருக்களில், புறநகர் பகுதிகளில் கணக்கில்லாத சிறியதும் பெரியதுமான அம்மன் கோவில்கள் அமைந்துள்ளன. இவை அனைத்திலுமே ஆடி மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த தலங்களாகவும் அதிகமான பக்தர்கள் தேடி வணங்கக்கூடிய புகழ்பெற்ற அம்மன் கோவில்களை பற்றிய விவரங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் உள்ள புகழ்பெற்ற டாப் 25 அம்மன் கோவில்கள். மயிலாப்பூரில் அமைந்துள்ள கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் திருக்கோவில், பாரிமுனையில் அமைந்துள்ள காளிகாம்பாள் திருக்கோவில், மாங்காடில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் திருக்கோவில், திருவெற்றியூரில் அமைந்துள்ள வடிவுடை அம்மன் திருக்கோவில், காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் திருக்கோவில், திருவேற்காடில் அமைந்துள்ள கருமாரியம்மன் திருக்கோவில், பெசன்ட் நகரில் அமைந்துள்ள அஷ்டலட்சுமி திருக்கோவில், பாரிமுனையில் அமைந்துள்ள மெட்ராஸ் காளி திருக்கோவில், மயிலாப்பூரில் அமைந்துள்ள பச்சையம்மன் கோவில், அம்பத்தூரில் அமைந்துள்ள வாராகி அம்மன் கோவில், மேல்மருவத்தூரில் அமைந்துள்ள ஆதி பராசக்தி திருக்கோவில், சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள பிடாரி இளங்காளியம்மன் திருக்கோவில், திரிசூலத்தில் அமைந்துள்ள திரிபுர சுந்தரி அம்மன் திருக்கோவில், சிந்தாதிரிப்பேட்டையில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், செங்குன்றத்தில் அமைந்துள்ள கங்கையம்மன் கோவில், சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள காமாட்சி அம்மன் கோவில், சூளைமேட்டில் அமைந்துள்ள முத்து மாரியம்மன் கோவில், மயிலாப்பூரில் அமைந்துள்ள முண்டக கன்னியம்மன் கோவில், நங்கநல்லூரில் அமைந்துள்ள சர்வ மங்கள ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோவில், திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள நாகாத்தம்மன் கோவில், சேத்துப்பட்டில் அமைந்துள்ள கருமாரியம்மன் கோவில், தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள ரேணுகா பரமேஸ்வரி கோவில், அயனாவரத்தில் அமைந்துள்ள செல்லியம்மன் கோவில், பெரியபாளையம் பவானியம்மன், கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் மண்ணடியில் அமைந்துள்ளது.